நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறையாதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். இறைவன் நம்மை போன்ற உயிர்களெல்லாம் அறியாமையாகிய ஆணவ மலத்திலிருந்து நீங்கி தன்னை அடைந்து அளவிலா ஆனந்தமாகிய முக்தி இன்பத்தை அடையும் பொருட்டு படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழிலை புரிகிறார் அப்படிங்கிறது சைவர்களாகிய நாம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். சரி, அவன் அருளை பெறுவது எப்படி அப்படின்னா, 27 ஆசிரியர்மார்கள் அருளி செய்த திருமுறைகளை பாடி அவரை வழிபட்டு அவர் அருளை பெற வேண்டும். இதில் நம்மில் பலரும் என்ன புரிஞ்சு வச்சுருக்கோன்னா, இறைவனை வழிபட்டு அவன் அருளை பெறுவதற்கு திருமுறைகள்லாம் ஒரு கருவி அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே திருமுறைகளுக்கும் இறைவனுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இறைவனே திருமுறைகளாகவும் திருமுறைகளே இறைவனாகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்முடைய அருளாளர்கள் பல இடங்களில் சூசகமாகவும் வெளிப்படையாகவுமே காட்டியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஞானசம்பந்த பெருமான் எனதுரை தனதுரையாக அப்படின்னு இலம்பையங்கோட்டூர் திருப்பதிகத்தில் சொல்கிறார். அதாவது என்னுடைய உரையெல்லாம் உள்ளே இருந்து இறைவனே தான் சொல்கிறாரு அப்படிங்கிறார். இதையே வலஞ்சுழி பதிகத்தில் இன்னும் தெளிவாக ஞானசம்பந்தன் நவிற்றிய தமிழ் மாலை ஆதரித்து இசை கற்று வல்லவர் சொல கேட்டு உகந்தார் தம்மை வாதியாவினை மறுமைக்கும் இம்மைக்கும் வருத்தம் வந்த அடையாவே அப்படின்னு சொல்கிறார். இதில் ஞானசம்பந்தன் நவிற்றிய தமிழ் மாலைன்னு சொல்கிறார். இலக்கணப்படி நவிலுதல் என்பது தன்வினை, நவிற்றுதல் என்பது பிறவினை. அப்போது இதெல்லாம் நான் சொல்லலை, எனக்குள்ளேருந்து இறைவன் தான் என்னை செலுத்தி இதையெல்லாம் சொல்ல வைக்கிறாரு, இறைவனே சொல்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. இதில் இன்னும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, திருமுறைகளை பாடி இறைவனை வழிபட்டு அவனுடைய ஐந்தொழில் கூத்தில் ஆட்பட்டு நம்ம நல்ல அறுதி அடைகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த திருமுறைகளே ஐந்தொழில் செய்யும் அப்படிங்கிறத ஞானசம்பந்தருடைய தேவாரமே சாட்சியாக நமக்கு விளக்கி சொல்லுது. முதல்ல மட்டிட்ட புன்னை அப்படிங்கிற பதிகத்தை மயிலாப்பூரில் பாடி அங்கம் பூம்பாவையை உயிர் பெற்று எழச் செய்தார். அது படைத்தல் தொழிலையும், மந்திரமாவது நீரு அப்படிங்கிற திருநீற்று பதிகத்தை மதுரையில் பாடி கூன்பாண்டியனுடைய வெப்பு நோயை போக்கி அவரை சமணத்திலிருந்து காத்து சைவ மதத்திற்கு மாற்றி அவரை 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் திகழச் செய்த பெருமைக்குரியது. இது காத்தல் தொழிலையும், அத்திரமாவது அஞ்செழுத்துமே அப்படிங்கிற அஞ்செழுத்து பதிகத்தை அவருடைய பதிகங்களையெல்லாம் படியெடுக்கக்கூடிய சம்பந்த சரணாலயர் என்பவர் புத்த நந்தி ஞானசம்பந்தரை வாதுக்கு வரும்போது நீங்கெல்லாம் போய் அவர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய பதிகத்திலிருந்து அந்த ஒரு வரியை எடுத்து சொன்ன உடனே அந்த புத்த நந்தி தலையில் இடி விழுந்து அவன் அந்த இடத்துலையே மாண்டு போனார் அப்படிங்கிறது அழித்தல் தொழிலையும் மாதர் மடப்பிடியும் அப்படிங்கிற யாழ்மொழி பதிகத்தை பாடிய போது அதை திருநீலகண்ட யாழ்ப்பாணர் யாழில் வாசிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. மறைத்தல் தொழிலையும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிற முக்தி பதிகத்தை நல்லூர் பெருமணத்தில் அருள் செய்த போது அங்கே இருந்த திருமணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே அங்கே தோன்றிய சிவஜோதியில் கலந்து மேலான நிலையை அடைந்தார்கள். அதைத்தான் கூண்டோட கைலாசம் அப்படின்னு விளையாட்டாக கூட நம்ம இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது அருளல் தொழிலையும் குறிக்குது. அப்படின்னா இறைவனை திருமுறைகளால் வழிபட்டு அவருடைய ஐந்தொழில் கூத்தின் அருளை நாம் பெறுகிறோம். ஐந்தொழில் கூத்துன்னு சொன்னால் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் படைத்தலும் அருளல் தான், காத்தலும் அருளல் தான், அழித்தலும் அருளல் தான், மறைத்தலும் அருளல் தான், அருளலும் அருளல் தான். இந்த ஐந்தொழிலுமே அருளலுக்காகவே தான் நம்மிடையே செய்யப்படுகிறது. அதனால தான் இறைவனை எப்படி கோயில் கட்டி கர்ப்ப கிரகத்தில் வச்சு வழிபாடு பண்ணுறோமோ அதே போல் இந்த 12 திருமுறைகளையும் பெட்டகத்தில் வச்சு அதை திருமுறை கோயில் அப்படின்னு சொல்லி வழிபடுறோம். இது ஏதோ இன்னைக்கு நேத்தைக்கு வந்த ஒரு முறைன்னு நினச்சிக்காதீங்க. இன்றைக்கு சுமார் 1000 வருடங்களுக்கு முன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய அந்த தஞ்சை பெரிய கோயிலே இது போல திருமுறைகளை பெட்டகத்தில் வைத்து திருக்கை கோட்டி அப்படின்னு வழங்கக்கூடிய ஒரு முறையும் அதனை வழிபட்ட முறையும் நாம் கல்வெட்டுகளில் பார்க்குறோம். அதனால் இன்றைக்கும் கூட நம்மிடையே பலரும் உடையவருக்கு பதிலாக திருவாசகத்தையே வச்சு சிவபூசை செய்யக்கூடிய ஒரு முறையையும் கடைபிடிச்சிட்டு வராங்க. திருமுறைகள் வேற, இறைவன் வேற அப்படிங்கிற அந்த எண்ணத்தை நாம் அறவே நீக்கி திருமுறைகளுக்கும் இறைவனுக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. இறைவனே திருமுறைகளாகவும் திருமுறைகளே இறைவனாகவும் இருந்து நம்மை கடைத்தேற்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட திருமுறைகளை உள்ளன்போடு ஞானசம்பந்த பெருமான் சொன்னது போல அதை இசையோடு பாடி இறைவனை வழிபட்டு நல்ல கதி அடைவோம். அதற்கு திருவருளும் குருவருளும் துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.